வணக்கம். இது நம்மளோட முல்லை அரும்பு தோட்டங்க. அந்த முல்லை அரும்பு தோட்டத்தில் அதிகமாக முல்லை அரும்பு கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் பண்ணுற ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக மொட்டு வைக்கிறதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டு கட்டியிருக்குன்னு உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம தோட்டத்தில் அதிகப்படியான முல்லை அரும்பு மொட்டு வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னாச்சுன்னா, நம்மளுக்கு அதிகம் மொட்டு வைக்கணும்னா ஃபஸ்ட்டு பூச்சி தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் செடியை சுற்றி மேக்ஸிமம் களை இல்லாமல் முடிந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம செடியில் சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மொட்டு வைக்கும். இங்கே பாருங்கள், அரும்பும் நல்லா பெருசாக கட்டுங்க, நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரே ஒன்று மட்டும் பண்ணுனீங்கன்னா போதும். அதிகப்படியான உரம் மருந்தோ எதுவும் நீங்கள் வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரே ஒன்று மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். அது என்னங்கிறத உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம செடியை சுற்றி செடியோட வேர் பகுதியில் இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் முடிஞ்ச மட்டும் எந்த அளவுக்கு, ஏன்னா நிறையா இப்போ எங்கள்கிட்ட செடி தோட்டம் இருக்கிறதுனால எங்களால் அதிகப்படியாக களை எடுக்க முடியாது. ஒரு செடி ரெண்டு செடி வச்சுருக்கவங்க நீங்கள் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு செடியை சுற்றி நீங்கள் க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூச்சியோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் உரம் எருவு அது மாதிரி ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த செடிக்கு உடனே போய் ரீச் ஆகும். முடிந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த உரத்தை எவ்வளவு உரம் வைக்கிறீங்களோ அவ்வளோதையும் வந்து அந்த செடி எடுத்துக்கும், அரும்பும் நிறையா கட்டுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த முல்லை அரும்பு செடி அதிகபட்சமாக மொட்டு கட்டுறதுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வீட்டில் ஆட்டு எருவு இருக்குங்களே, அந்த ஆட்டு எருவை மட்டும்தான் நம்ம அதுக்கு வைக்கிறோம். வேறு செயற்கை முறையான எந்த ஒரு உரமோ மருந்தோ நம்ம வைக்கிறது இல்லை. இப்போ நம்ம அந்த ஆட்டு எருவை மட்டும் வைக்கும்போது நம்ம தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான பூ வருது. அந்த செயற்கை உரம் வைக்கிறதுனால அந்த பூச்செடியை பார்த்திங்கன்னா மரத்து போயிடும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஈல்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செயற்கை உரம் நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த செயற்கை உரத்துக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா அந்த தன்மையை மாறி அந்த பூவே அதிகம் வராது. இப்போ நம்ம ரெகுலராக வந்து இயற்கை முறையில் நம்ம உரம் வைக்கும்போது நம்மளுக்கு அந்த முல்லை அரும்பு ஒரு அதிகப்படியான பூவும் நம்ம ஈல்டும் அதிகம் வருது. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. வெறும் ஆட்டு எருவு மட்டும்தான் வைக்கிறோம்.